நாட்டு மக்களுடன் தமது எண்ணங்களை பிரதமர் பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்றி பனிரெண்டாவது அத்தியாயம் இன்று அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பானது. இது மூன்றாவது முறையாக narendramodi பிரதமராக பதவியேற்ற பிறகு ஒலிபரப்பாகும் இரண்டாவது அத்தியாயமாகும். இதில் ஒலிம்பிக் முதல் மாணவர்களுடனான கலந்துரையாடல் என பல்வேறு விஷயங்களை பிரதமர் பகிர்ந்து கொண்டார். பாரிஸ் ஒலிம்பிக்ஸின் நிழல் படர்ந்துள்ள நிலையில் உலக அரங்கில் நமது மூவண்ண கொடியை பெருமையோடு பறக்கவிடும் இந்தியர்களுக்கு சியர் ஃபார் பாரத் எனும் ஹேஷ்டேக் மூலம் நாம் அனைவரும் ஆதரவளிப்பது அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். சில நாட்களுக்கு முன்பாக கணித உலகிலும் கூட ஒரு ஒலிம்பிக் நடந்தேறியதாக கூறிய பிரதமர், சர்வதேச கணித ஒலிம்பியாட்டிலே பாரதத்தின் மாணவர்கள் மிகச்சிறப்பாக செயல்பட்டார்கள் என கூறினார். இதில் நமது அணியின் மிகச்சிறப்பான செயல்பாடு காரணமாக நான்கு தங்கப் பதக்கங்களும் ஒரு வெள்ளிப் பதக்கமும் கிடைத்தன என்றார்.
தமிழ்நாட்டில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு நாளை தொடங்குகிறது. நடப்பாண்டு பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான சிறப்பு பிரிவு கலந்தாய்வு ஜூலை இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற்றது. இதில் முன்னாள் இராணுவத்தினரின் குழந்தைகள், விளையாட்டு வீரர்கள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கு கலந்தாய்வு நடைபெற்றது. ஜூலை இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகளில் சிறப்பு பிரிவில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான கலந்தாய்வு நடைபெற்றது. இதற்கு எழுநூற்று பத்து இடங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன. இந்த கலந்தாய்வு மூலம் தொன்னூற்றி இரண்டு இடங்கள் நிரம்பின. இதனையடுத்து சிறப்பு பிரிவினருக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கி சனிக்கிழமையான நேற்று நிறைவடைந்தது. இந்நிலையில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி பொதுப்பிரிவு கலந்தாய்வு திங்கட்கிழமையான நாளை தொடங்குகிறது. செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை இந்த கலந்தாய்வு மூன்று சுற்றுகளாக நடத்தப்பட உள்ளது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அரசினர் மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகள் நூற்று பத்து பேருக்கு மாநில வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் விலையில்லா மிதிவண்டிகள் மற்றும் சீருடைகளை வழங்கினார். தொடர்ந்து ஒரு கோடியே அறுபத்தோரு லட்சம் மதிப்பீட்டில் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிய அமைச்சர் மதிவேந்தன் எண்பத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியின் போது பேசிய அவர், தமிழ்நாடு அரசு அனைத்து துறைகளிலும் மக்கள் வளர்ச்சியை நோக்கமாக கொண்டு பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. அரசின் திட்டங்களால் மாணவ மாணவிகள் கல்வி, விளையாட்டு உள்ளிட்ட துறைகளில் தற்போது அதிக அளவில் சாதனை படைத்து வருகின்றனர் என்று தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் மையப்பகுதியில் தூக்கு பாலம் பொருத்தப்பட்டதை ரயில்வே கட்டுமான ஊழியர்கள் வான வேடிக்கையுடன் கொண்டாடினர். பாம்பன் ரயில் பாலத்தில் மையப்பகுதியில் அமையவுள்ள இருநூறு டன் எடை கொண்ட இரும்பு தூக்கு பாலமானது திட்டமிட்டபடி பொருத்தப்பட்டதால் மகிழ்ச்சியடைந்த ஊழியர்கள் வான வேடிக்கையுடன் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் இந்த பாலம் வழியாக ரயில் சேவை தொடங்கப்படும் என்று தென்னக ரயில்வே பொது மேலாளர் தெரிவித்துள்ளார்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகளை பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் வழங்கினார். பாரத் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட், இந்திய செயற்கை அவயங்கள் உற்பத்தி கழகம் மற்றும் மாற்றுத்திறனாளி நலத்துறை இணைந்து இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்கியது. இதில் இருநூற்று எண்பத்தி ஓரு பயனாளிகளுக்கு நாற்பத்து நான்கு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பில் நானூற்று எழுபத்தைந்து உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா உட்பட அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். கர்நாடகா, கேரள மாநிலங்களின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாகவும் கே ஆர் எஸ் மற்றும் கபினி அணைகளின் நீர்த்திறப்பு காரணமாகவும் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து ஒரு லட்சத்து ஐம்பத்து ஐந்தாயிரம் கனஅடியாக உயர்ந்துள்ளது. ஒரு லட்சத்து அறுபத்து ஐந்தாயிரம் கனஅடி நீர் காவிரியில் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீரின் வரத்து அதிகரித்துள்ளதால் ஒகேனக்கல் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஒகேனக்கல் முழுவதும் அருவிகள் பாறைகள் தெரியாத அளவிற்கு வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் பரிசல் இயக்கவும் பொதுமக்கள் குளிக்கவும் பதினான்காவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. காவிரி கரையோரம் உள்ள ஒகேனக்கல், ஊட்டமலை, ஆலம்பாடி, நாடார்கொட்டாய், நாகமரை, பண்ணவாடி உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.